ஆமா, இவர் இப்படி பண்றாரு, இவரை வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் வைக்கணும். இவரை வந்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்தேன். எனக்கு தோணுச்சு, பர்சனலாக எனக்கு ஹர்ட் ஆச்சு. ஜாதியை பத்தி யாருமே பேசக்கூடாது, அதனால நான் இந்த கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணியிருக்கேன்.
நடிப்பா இருக்கணும்ல, பப்ளிசிட்டி அரக்கனா இருக்காருல்ல. அந்த சமீபத்தில் கவினை கொலை பண்ண கொலை செய்தவர் வந்து தன்னுடைய ஜாதியை சேர்ந்தவர் பெருமையாக சொல்லிக்கிறார்.
Kavin murder case.
ஒரு க கதை ஒன்று எழுதினீங்கன்னா அதை வந்து யாராவது கண்டிக்கணும் அல்லது பாராட்டணும், இல்லாட்டி எழுதவே கூடாது நீ அப்படிம்பார். அந்த மாதிரி இவர் வந்து கண்டிக்கிறதா இருந்தாலும் அது ஒரு பப்ளிசிட்டி தான். முகத்தையே பார்க்க விரும்பலைன்னு நீங்கள் கமெண்ட் போடுறது அவருக்கு தான் ஆதரவு. மக்கள் மத்தியில் நீங்கள் போயிடுறீங்க. அதை வந்து அவங்க தானான்னு தெரியாது, ஆனாலும் கூட மக்கள் மத்தியில் உங்களை பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் அவங்க வச்சுக்குவாங்க. ஏதோ ஒரு காம ஒரு நாடகத்தில் வந்து ஒரு வில்லனை வந்து ஒருத்தன் செருப்பு எடுத்து அடிச்சுட்டாரான். அந்த செருப்பு வச்சுட்டு இப்போ எனக்கு கிடைச்ச பாராட்டு அப்படின்னாரு. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இவங்களுக்கு நீங்கள் இவரை செருப்பால் அடித்தாலும் கூட இந்த செருப்பு பார்த்தீங்களான்னு ஏலம் விட்டாலும் ஏலம் விடலாம்.
ஆனா அது தொழில் பக்தி, இது வந்து பைத்தியக்காரத்தனமால இருக்கு. ஆனா ஜிபி முத்தை பத்தி ஏன் சார் அப்படி சொல்றீங்க? ஜிபி முத்து அவ்வளவு இழிவா போயிட்டாருங்களா என்ன? அவரை பத்தி எங்கிட்ட கேட்காதீங்க, அவரை பத்தி அவரை பத்தி எங்கிட்ட பேசாதீங்க அப்படின்றாருங்களே
இல்லை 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 தேவையில்லைல்ல. நீங்கள் இவன் என்னை பற்றி பேசும்போது என்னுடைய பப்ளிசிட்டியை நீங்கள் இடையில அவருக்கு ஏன் பப்ளிசிட்டி பக்கத்து இலைக்கு பாயசம் போடக்கூடாதுல்ல, அந்த மாதிரி தான்.
சார். நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க,
அந்த மாதிரி எதுக்கு பக்கத்தில் எங்கே போடுங்க நான் வேணா போட்டுறேன் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி.
ஆஹ் சூர்யா வந்து கஜினி படத்துல வந்து அந்த வாட்டர்மெலன் ஐகான் ஒன்று பண்ணியிருப்பாரு. அது அந்த சீன் கூட அப்ப ஃபேமஸ். நான் பண்ண பிறகு அது ஃபேமஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்றாருங்களே சார்.
கேனப்பேடா இருக்க போடா அப்படின்னு சொல்லணும். அப்படி தான் சொல்லிட்டு போவோம்.
சிவாஜி கணேசன் அளவுக்கு நான் நல்லா நடிக்கிறேன் அப்படிலாம் சொல்றாரு சார்.
இது என்ன கொடுமை சார்னு கேட்குறீங்களா? அந்த மாதிரி தான். அதாவது என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஏதாச்சும் அவங்க கேஸ் போட்டாங்கன்னா அதோட இவர் வந்து ஆஃப் ஆகிடும்.
அதுவும் விஜய் அவர்களை பார்த்து, விஜய் வந்து எனக்கு அண்ணன் மாதிரி, பெரிய பெரிய நடி, இவரோட சின்ன வயசு நடிகளாம் இருப்பாங்க, அவங்களே உங்களுக்கு அக்காவா அண்ணனா, அப்ப இவர் மட்டும் என்றும் இளமை மாதிரி பேசுறாரு சார்.
ஆமாம் ஆமாம் பரவாயில்ல, இவரும் விஜய் அண்ணன் தான் சொல்லிட்டு பாத்ரூம்லேயே வீட்லேயே இருந்துட்டு போறாரு பார்த்து.
ஓகே சார், இப்போ இவர் மேல வந்து புகார் கொடுத்துருக்காங்களா சார்? இப்போ இவர் அரெஸ்ட் பண்ணுவாங்களா?
ஆமாம், இல்லை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, கூப்பிட்டு புத்திமதி சொல்லி அனுப்பிடுவாங்க. ஏன் என்ன ஏன் கேனத்தனமெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்று நாம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சினிமா விமர்சகர் திரு sabitha joseph அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரீசெண்டாக நியூஸ் ஒன்று வந்திருக்குங்க சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, watermelon star diwakar அவர் மேல வந்து நடிகை ஷகீலா அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
என்னன்னு கேட்டா, இவரோட பேச்சு, வாட்டர்மெலன் ஸ்டாரோட பேச்சு வந்து சமூகத்துல வந்து அச்சுறுத்தல் ஏற்படுத்துற விதமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன கேஸ், என்ன புகார்?
கரடியே துப்பிடுச்சுங்கிற மாதிரி. ஆ சரி, okay. Water villain, water villain, okay.
Watermelon
அவ அவ வில்லனாக தான் இருக்கார் அவர் Shakeela மேடம்க்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கண்ணாடி வீட்டிலேருந்து நீங்கள் எது பேசினாலும் உங்களுக்கு கல்லெறி தான் வரும். அந்த மாதிரி தான் உட்கார்ந்து இவர் பேசுகிறாரு. இவர் வந்து கண்ணாடியெல்லாம் கிடையாது இவர். ஆனாலும் சொல்ல ஒரு தகர டப்பா தான். ஆனால் கண்ணாடி வீட்டில் இருந்து பேசுகிற மாதிரி இவர் வந்து பேசியிருக்காரு. ஜாதியை பற்றி பேசியிருக்காரு. தன்னுடைய ஜாதியை ச சேர்ந்தவர் தான் அந்த சுர்ஜித் யார், அந்த சமயத்தில் கவினை கொலை பண்ண கொலை செய்தவர் வந்து தன்னுடைய ஜாதியை சேர்ந்தவர் பெருமையாக சொல்லிக்கிறார்.
Sujith Kavin murder case.
இது சொல்லக்கூடாது, ஜாதியை பற்றி பேசக்கூடாது, இது அப்படின்னா நீங்கள் வந்து சுஜித் மாதிரி எல்லோரும் போய் கொலை கொலை பண்ணணும்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் Shakeela மேடம் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஜாதியை பற்றி சொல்கிறவங்கள நீங்கள் கண்டிக்கணும் அப்படின்னு கமிஷனர்கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து திருநங்கை ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க வந்து அவங்களும் அதுக்கான ஆதரவோட, Shakeela அம்மாவுக்கு ஆதரவாக அதை ஒரு கூட்டமாக நின்று தான் இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க சொல்கிற விஷயம் வந்து ஒரு வகையை வந்து ஜாதியை பற்றி இன்றைக்கி தேவையில்லை, ஜாதி அவசியமான விஷயம் இல்லை. ஒரு ஏற்கனவே ஜாதி சண்டை எங்கே இங்கே நடந்துகிட்ருக்கு, ஜாதிக்கான அந்த ஆணவ கொலைகள்லாம் எக்கச்சக்கமாக நடந்துகிட்ருக்கு. இந்த சமயத்தில் வந்து மறுபடியும் இவர் பேசுகிறது அது மறுபடியும் அது கொஞ்சம் தூண்டி விடுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு அந்த ஒரு இதில் சொல்லியிருக்காங்க. சரி, உங்களுக்கு எதுக்கு இந்த இது அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொன்னா, நான் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கேன், நான் வந்து சமூக அக்கறை மக்கள் மற்றவங்களுக்கு தான் இல்லாட்டாலும் கூட நான் வேலை வெட்டி இருந்தாலும் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் கூட எனக்கு சமூக அக்கறை இருக்குது, அதனால தான் இந்த மனு இது அந்த புகார் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க அவங்க.
Okay sir, இந்த நேரத்துல வந்து எதுக்கு watermelon star diwakar வந்து இந்த மாதிரி விஷயத்த வந்து பேசணும்? ஏன்னா அவர் வந்து ஒரு இன்ஸ்டா செலிபிரிட்டின்னு அவரே சொல்லிக்கிறார்.
ஆமாம்,
நான் ஒரு நடிப்பு அரக்கன் அப்படின்னு அவரே சொல்லிக்கிறார். அப்ப அது சம்மந்தப்பட்டு பேசினா ஓகே, சம்பந்தமே இல்லாம தனக்கு என்ன விஷயமே தெரியாத ஒரு விஷயத்தை எடுத்து ஏன் இந்த மாதிரி நேரத்துல இப்ப பேசணும் அவரு?
இல்லை பப்ளி பப்ளிசிட்டி அரக்கனாக இருக்கார்ல, நடிப்பு அரக்கன் இல்லை, பப்ளிசிட்டி அரக்க அரக்கனாக இருக்கார். இதை வந்து தன்னை அதாவது உங்களை வந்து கவனிக்காமல் யாராவது இருக்கும்போது தான் இவர் சொல்வார் இல்லையா, பார்க்க பார்க்க தான் எங்களை பிடிக்கும்னு சொல்லுவீங்களா, அதே மாதிரி நீங்கள் வந்து இவர் செய்கிற கேனத்தனங்கள் பார்க்க பார்க்க சில பேர் வந்து இருப்பாங்களே, அது இந்த கேனத்தனத்தை பார்க்க பார்க்க நீங்களும் சகிச்சிருக்கீங்க, அல்லது நீங்கள் அவரை பற்றி பேசிகிட்டு இருப்பீங்க. ஒன்று நல்லது, அது கெட்டது. கல்கி சொல்லுவார், ஒரு க கதை ஒன்று எழுதினீங்கன்னா அதை வந்து யாராவது கண்டிக்கணும் அல்லது பாராட்டணும், இல்லாட்டி எழுதவே கூடாது நீ அப்படிம்பார். அந்த மாதிரி இவர் வந்து கண்டிக்கிறதா இருந்தாலும் அது ஒரு பப்ளிசிட்டி தான். இவருடைய கேனத்தமாக பண்ணுறா இது ஒரு ஒரு சில ப சில கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா முகத்தையே பார்க்க விரும்பலைன்னு கமெண்ட்லாம் வர்றாங்க. முகத்தையே பார்க்க விரும்பலைன்னு நீங்கள் கமெண்ட் போடுறது அவருக்கு தான் ஆதரவு.
அந்த கமெண்டே போடாமல் இருந்தால் தான் அவருக்கு வந்து நீங்கள் காட்டுற எதிர்ப்பு. ஆனால் வந்து கமெண்ட் போடும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஏறும். அது அவர் வந்து தன்னை எதை பற்றி பேசினாலும் கூட தன்னை பற்றி கவனிக்க ஆட்கள் இருக்காங்க. இது வந்து நான் வந்து வெளியே பே பேசப்படுறேன், பேசு பேசு பொருள் ஆயிடுறேன் அப்படிங்கிற இது பண்ணுறாரு. ஒவ்வொரு விஷயங்களும் அப்படி தானே பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு சின்ன சின்ன கேனத்தனங்களை சூர்யா வச்சு இவரை வச்சு எல்லாம் அதானே பண்ணிட்டு இருக்காரு. இவ இவரை வந்து நீங்கள் ஒரு சூர்யா பற்றி பேசும்போது சூர்யாவோடு ஒப்பிட்டு இவரை பேசுகிற அளவுக்கு வச்சிடறாருல்ல. கூல் சுரேஷ் அதானே பண்ணிட்டு இருந்தா. கூல் சுரேஷ் வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி கத்தி சத்தமாக போட்டு பேசி கீசி இது அதுக்குன்னு ஒரு சம்பளம், அதாவது ரெவ்யூ பண்ணுறதுக்கு அல்லது வந்து தேட்டரில் வந்து கற்றுட்டு போகிறது அவருக்கு ஒரு சம்பளம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது வந்து நீங்கள் இவருக்கும் வந்து படத்தில் நடிக்க ஆர கூப்பிட்டுட்டாங்க இல்லையா, இவரையும் கூப்பிட்டு இருந்தாங்களே இன்னொரு ஜிபி முத்து, அவருக்கும் வந்து வாய்ப்புகள் வந்து அவர் நடிச்சிட்டார் படங்களில்.
ஜிபி முத்து.
இவரும் அதே மாதிரி வரார், இவரும் நடிக்க வாய்ப்பு கிடைச்சாச்சு. அப்புறம் உங்களுக்கு கூல் சுரேஷுக்கும் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் என்ன போடுறாரு, லாஸ்ட் டைம் பேசும்போது எடப்பாடியார் சொல்கிறது அந்த முக்கியமான ஒரு கூட்டணியை சேர்ந்தவன் நான் தான், என்ன என்னுடைய கூட்டணியை பற்றி தான் பேசுகிறாரு அப்படின்றார்ல. உங்களுக்கு வந்து இது வந்து எடப்பாடி கேட்டாலும் சிரிச்சிருவார்ல. இதுதான் அவங்களுக்கு தேவை. உங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் நீங்கள் போயிடுறீங்க, அதை வந்து அவங்க தானான்னு தெரியாது, ஆனாலும் கூட மக்கள் மத்தியில் உங்களை பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் அவங்க வச்சுக்குவாங்க. டெய்லி ஏதாச்சும் என்னை பற்றி திட்டியாவது வரணும், பாராட்டி வராவிட்டா திட்டி வந்தால் திட்டி வந்தாலும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான், அதுவும் வந்து ஒரு பாராட்டு தான், அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி தான், அப்படி எடுத்துக்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் வில் சில நேரங்களில் வில்லனை திட்டாலே அது வளர்ச்சிம்பாங்க. ஏதோ ஒரு காம ஒரு நாடகத்தில் வந்து ஒரு வில்லனை வந்து ஒருத்தன் செருப்பு எடுத்து அடிச்சுட்டாரான். அந்த செருப்பு வச்சுட்டு எனக்கு கிடைச்ச பாராட்டு அப்படின்னாரு. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இவங்களுக்கு நீங்கள் இவரை செருப்பால் அடித்தாலும் கூட இந்த செருப்பு பார்த்தீங்களான்னு ஏலம் விட்டாலும் ஏலம் விடலாம்.
ஆனா அது தொழில் பக்தி, இது வந்து பைத்தியக்காரத்தனமால இருக்கு.
இல்லை, அதுதான் அது தொழில் பக்தி. தொழில் பக்தியை இன்னைக்கு பை பைத்தியக்காரத்தனமாக மாற்றிட்டாங்க. அன்னைக்கு இருந்த அது தொழில் பக்தி, இன்னைக்கு வந்து அது வந்து வேற மாதிரி ஒரு பப்ளிசிட்டி, அது தனக்கான தனக்கு எப்படி இதை பயன்படுத்திக்கலாம், இதன் மூலமாக என்ன வருமானம் அப்படிங்கிறத பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா இவரை கா பார்க்க ஒரு சகிக்காத ஒரு முகம் யாரோ போட்டிருந்தார்ல, அப்படிதான் இருக்குது.
ஓகே
இவர் பண்ணுற கேணத்தனங்கள் அப்படி தான் இருக்குது. ஆனாலும் கூட நீங்கள் சிரிச்சுட்டு போறீங்க இல்லையா, அதான் அவருடைய ப்ளஸ்.
ஓகே சார், அந்த பேட்டியில கூட Shakeela மேம் சொல்லியிருந்தாங்க, இவர் பண்ற அந்த கோமாளித்தனங்கள் பைத்தியக்காரத்தனத்தை பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது, சாதியை பத்தி பேசியிருக்காரு.
ஆமாம்
இதே மாதிரி நிறைய இன்டர்வியூஸ்ல வந்து தேவையில்லாத விஷயங்களை பேசுறாங்க. நிறைய யூடியூபர்ஸுக்கே இவர் மேல கோவம் இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, அது ஒரு இன்டர்வியூ பேட்டர்ன்ல போகுது, அதை பத்தி பேசணும்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. யாரும் இறங்கி வந்து செய்ய மாட்டாங்க.
ஆமாம், அவர் வந்து இந்த மாதிரி இது பண்ணும்போது அது அவரை கூட உட்கார வச்சு ஒரு இன்டர்வியூ எடுத்து அது ஒரு பயன்படுத்திக்கலாம் அப்படி தான் சொல்கிறாங்க. அதையும் காசாக்கிறாங்களே தவிர இவரை வந்து நீங்கள் கண்டனம் பண்ணுறதோ இது பண்ணுறதோ இல்லை. அவரை வந்து எப்படி பயன்படுத்திக்கலாம் தான் அவங்க பார்க்குறாங்களே தவிர கண்டனம் தெரிவிக்கலை. அந்த கோமாளித்தனம் ஒரு சைடில் இருந்தாலும் கூட சமூக அக்கறை, ஒரு ஏதோ சமூக அக்கறையோடு பேசுகிற மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி இது பண்ணுறது சரியில்லை. ஒரு ஜாதியை பற்றி பேசுறது, இது சென்று பற்றி பேசுகிறது அவங்களுக்கு அருகதை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒரு கோமாளி, கோமாளியாக இருந்து முட்டா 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 பயலாகவே இரு, நீ என்னத்துக்கு இடையில நீ இதுக்கு ஜாதியை பற்றி இதை பற்றி பேசுகிறேங்கிறது அவங்க கருத்து. அது அவங்க அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது ஓகே. நீங்கள் வந்து கோமாளித்தனத்தை அப்படியே பண்ணி பண்ணிட்டு போங்க, கேனத்தனம் பண்ணுங்க, முட்டாள்தனமான இதெல்லாம் பண்ணுங்க, அது உங்களுடைய ஸ்டைல். அது இடையில நீங்கள் கருத்து சொல்கிறேன்னு சொல்ல வந்தீங்கன்னா இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இவர் என்னன்னா அந்த எதிர்ப்பை கூட அவர் பப்ளிசிட்டியாக பயன்படுத்திக்கிறார். இவங்க உங்களை அதில் சொல்லியிருப்பாங்க, பாருங்க நான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், வேற ஒரு இதில் போயிட்டு இதை பற்றி ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்காரு, இங்கே தான் சுற்றிட்டு இருப்பார், இதை பற்றியும் ஒரு வீடியோ போட்டுருப்பாரு அப்படின்னு.
இங்கதான் சுத்தின்னு இருப்பாரு.
அதை அதை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கிறார்ல, அது அவருடைய சாமர்த்தியம் அது.
ஓகே சார், இவரை மாதிரி தான் ஜிபி முத்து அவர்களும். ஆனா ஜிபி முத்து பத்தியும் இவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார்.
ஆமாம்,
என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நெறியாளர் ஜிபி முத்துவை பத்தி கேள்வி கேட்கும் போது இல்ல இல்ல அவரை பத்தி கேட்காதீங்க, அவர் வந்து லோ கேஸ்ட் அப்படின்னாரா, லோ லோ கிளாஸ் அப்படின்னு சொன்னாரான்னு தெரியல. அது ஒரு விஷயம் போய்க்கிட்டு இருக்கு.
லோ கிளாஸ்ன்னு சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். லோ கேஸ்ன்னு சொல்ல மாட்டார், லோ கிளாஸ்ன்னு சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் அந்த திட்டுற மாதிரியான காமெடி பண்ணி அவர் அவருடைய பேட்டர்ன் அது, திட்டுற மாதிரியான. இவர் இவருடைய பேட்டர்ன் அது. ஒவ்வொருத்தரும் எப்படியாவது ஜனங்களை ஈர்க்கணும், ஜனங்கக்கிட்ட ஏதாச்சும் ஒரு திட்டம் வாங்கணும், அல்லது ஏதாச்சும் ஒரு செருப்படி வாங்கணும், இல்லாட்டி ஒரு பாராட்டு வாங்கணும். பாராட்டுலாம் கிடையாது, சிரிக்க வைக்கணும். கேனத்தனமாக அந்த காலத்துலலாம் கேனத்தனமாக தான் சிரி காமெடிங்கிறது கேம கேனத்தனமாக தான் இருக்கும். அவன் கீழே விழுந்து வழுக்கி விழுந்து தா வாழை வாழைத்தால காசு விழுந்து, அப்புறம் அந்த காசு கீழே போய் விழுந்து மறுபடியும் எடு பாக்கெட்டில் போட்டு, இதெல்லாம் அந்த மாதிரி இருக்கும் அந்த காலத்தில் இருக்கும். அது இன்னைக்கு வந்து மறுபடியும் இவங்க அதை மறுபடியும் அதே அந்த கேனத்தனங்களை கொண்டு வர்றாங்க.
ஆனா ஜிபி முத்தை பத்தி ஏன் சார் அப்படி சொல்ல? ஜிபி முத்து அவ்வளவு இழிவா போயிட்டாருங்களா என்ன? அவரை பத்தி எங்களை கேட்காதீங்க, அவரை பத்தி அவரை பத்தி எங்களை பேசாதீங்க அப்படின்றாருங்களே.
இல்லை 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 தேவையில்லைல்ல. நீங்கள் இவன் என்னை பற்றி பேசும்போது என்னுடைய பப்ளிசிட்டியை நீங்கள் இடையில அவருக்கு ஏன் பப்ளிசிட்டி தர்றீங்க?
ஓ, என்னால அவர் வளர்ந்துருவாரோ?
அதுதான் என்னால் எதுக்கு அவ என்னை பற்றி பேசுங்க, அவரை பற்றி எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் அவன் யார் அப்படிங்கிற மாதிரி நான் இது பக்கத்து இலைக்கு பாயசம் போடக்கூடாதுல்ல, அந்த மாதிரி தான்.
சார் நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க
அந்த மாதிரி எதுக்கு பக்கத்துல எங்கே போடுங்க நான் வேணா போட்டுறேன் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி.
சார். அவரே வந்து நிறைய வீடியோக்களை வந்து என்ன சொல்றாருன்னா வந்து சூர்யாவோட நான் நல்லா நடிக்கிறவரு.
ஆமாம்,
ஆஹ் சூர்யா வந்து கஜினி படத்துல வந்து அந்த வாட்டர்மெலன் ஐகான் ஒன்று பண்ணியிருப்பாரு. அது அந்த சீன் கூட அப்ப ஃபேமஸ் ஆ நான் பண்ண பிறகு அது ஃபேமஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்றாருங்களே சார். அங்கங்க ஆயிர ஆயிரக்கணக்குல ஆயிரம் கோடி பணம் பணம் போட்டு படத்தை எடுக்கிறாங்க, என்னாலதான் ஃபேமஸ் ஆச்சு அந்த சீனெல்லாம் சொல்றாரு. இது எப்படி சார்?
இது என்ன கொடுமை சார்னு கேட்குறீங்களா? அந்த மாதிரி தான். அதாவது என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து ஏதாச்சும் அவங்க கேஸ் போட்டாங்கன்னா அதோட இவர் வந்து ஆஃப் ஆகிடுவார். ஏன்னா இந்த சீன் எடுக்கிறதுக்காக நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், அந்த சீனை நீ எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த காஸ்டியூம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அன்றைக்கி மாட்டிப்பார். ஏன்னா அதுக்கான பதில் சொல்லி ஆகணும். இந்த காஸ்டியூம்க்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கணும், அந்த காஸ்டியூம்க்கான நீங்கள் கொடுக்கணும், இந்த சீனுக்கு இவ்வளோ மெனக்கெட்டிருக்கணும், அந்த சீனுக்கான இது பண்ணி ஆகணும். நான் வந்து உங்கள் இதை பார்த்து பப்ளிசிட்டி ஆகிடுச்சின்னு சொன்னால் இவ அதிகம் அவரை விட என்ன என்ன பார்த்து தான் அதிகமாக வந்திருக்குன்னு சொன்னாலும் கூட அவங்க என்னைக்காச்சும் ஒரு நாள் திரும்ப சிரிச்சிட்டு போயிடுறாங்க, கடந்து போயிடுறாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் திரும்பி பார்க்கும்போது இவரால் மாட்டிக்க முடியும். அது ஈஸி அது. ஆனால் இவ சரி போடும், அவன் கணப்பையன் விடு அப்படின்னு அவன் கடந்து போகிறாங்க. இதெல்லாம் அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
இவங்க சொன்னாலும் கூட ஏதாச்சும் ஒரு பெண்கிட்ட போய் சொன்னாலும் கூட வந்து அது சிரிச்சுட்டு போயிடும். கேனப்பயடா இருக்கப்படா அப்படின்னு சொல்லணும். அப்படி தான் சொல்லிட்டு போவோம். யாராச்சும் ஒரு பெண், ஏன்னா பெண் ரசிகர்கள் தான் அவருக்கு சூர்யாவுக்கு அதிகமாக இருக்காங்க. அவங்ககிட்ட சொன்னாலும் சொல்ல, பசங்ககிட்ட சொன்னாலும் கூட மென்டலாக இவன் அப்படிம்பா அவன். இவராக சொல்லிக்கிறது அப்படி. நான் நான் போட்ட பிறகு தான் நிறைய பேர் பார்த்தாங்க, நிறைய இதாச்சு அப்படின்னு. ஒரு ஒப்பீடு சொல்லும்போது யார் இது என்ன அப்படின்னு கவனித்து பார்ப்பாங்கல்ல, அதை கவனிக்க வச்சுருக்கோம் அவ்வளோதான் அப்படிம்பார்.
அது நடிகர் சூர்யா பத்தி எல்லாம் சொல்லியிருக்காருன்னா, நான்லாம் வந்து டாக்டர் படிச்சவரு, ஆனா சூர்யா அவர்கள் என்ன படிச்சிருக்காரு, ஆனா அவரும் நான் தான் பெஸ்ட்டு. இன்னும் சொல்ல போனா இந்த சிவாஜி கணேசனை விட சிவாஜி கணேசன் அளவுக்கு நான் நல்லா நடிக்கிறேன் அப்படிலாம் சொல்றாரு சார்.
ஆமாம், நடிக்கிறாரு, நல்லா நடிக்கிறாரு. முட்டா பையன் அப்படிங்கிற முட்டாள் வந்து வந்து என்ன, நீங்கள் வந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா நவராத்திரின்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த கா அந்த ஒரு ஒரு சீன் ஒன்று வரும்.
ஆமா சார், சிவாஜி கணேசன் மூவி.
எதா எல்லாமே வந்து அந்த முட்டாள்கள், அதை பைத்தியங்கள் சேர்ந்து நடிக்கிற மாதிரி எல்லாம் வரும். இதை விட செமையாக நடிச்சிருப்பாங்க. அதில் மனோரமா வந்து மூக்கை நோண்டுற மாதிரி, இன்னொருத்தர் இது பண்ணுற மாதிரி செமையாக நடிச்சிருப்பாங்க ஒவ்வொருத்தரும். எப்படி முட்டாள்தனமாக நடிக்கிறது அப்படிங்கிறது. அதே மாதிரி பாக்கியராஜுடைய ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த லூசுகள் எப்படி நடிப்பாங்கன்னு சொல்லி, அந்த லூசுகள் வந்து சப்போஸ் கீழ் பக்கத்து இவர் டாக்டருக்கு படிச்சிருக்காரு இல்லையா?
ஆமா சார், பிசியோதெரப்பி.
ஆமாம், அதான் ஆமாம், அது அது அதான் இருக்கலாம்.
அதுவும் பிசியோதெரப்பி.
உங்களுக்கு வந்து கீழ்ப்பக்கத்துடைய வா வாசனை இருக்கும் இல்லையா, அந்த வாசனையோடு இவர் கொஞ்சம் செயல்படுறாரு. அதான் வந்து உங்களுக்கு அதுக்கு அந்த நடிப்பில் உடைய அவருக்குள்ளே ஊறி வந்துடுதுன்னு நினைக்கிறேன். அது சூரிய வந்து சூரிய எங்கேயோ போயிட்டாரு. சூர்யா நீங்கள் ஒப்பிடவே முடியாது இன்னைக்கு. சூரிய சம்பளமே அஞ்சு கோடி ரூபா ஆயிடுச்சு. உங்களுக்கு என்ன சம்பளம்?
அதுவும் விஜய் அவர்களை பார்த்து விஜய் வந்து எனக்கு அண்ணன் மாதிரி, பெரிய பெரிய நடி இவரோட சின்ன வயசு நடிகெல்லாம் இருப்பாங்க, அவங்களே உங்களுக்கு அக்காவா அண்ணனா, அப்ப இவர் மட்டும் என்றும் இளமை மாதிரி பேசுறாரு சார்.
ஆமாம் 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 பரவாயில்ல, இவரும் விஜய் அண்ணன் தான் சொல்லிட்டு பாத்ரூம்லேயே வீட்லேயே இருந்துட்டு போறாரு. பார்த்து வெளியே வந்தால் தான் உங்களுக்கு இவர் பேசுவாங்க. ஸோ விஜய் மாதிரி உள்ள வீட்டிலே இருந்துட வேண்டாம். அதாவது தன்னை ஏதாச்சும் ஒப்பிட்டு சொல்லும் போது தான் நீங்கள் பெரிய ஆளாக சொல்லும்போது இது பண்ணுவாங்க. சாதாரண ஒரு தவக்கலையோ குள்ளமணியோ ஒப்பிட்டு சொன்னீங்கன்னா யாரும் கவனிக்க மாட்டாங்க. அதனால தான் விஜயோடு சூர்யாவோடு, சூரிய இன்னைக்கு ஹீரோ வந்தார் அவர் சூரிய கூட அப்படின்னு பண்ணும்போது உங்களை கவனித்து பார்க்கணுன்னு தான் வைக்கிறாரு. அவருடைய நோக்கம் வந்து தன்னை கவனிக்கணும், அது மூலமாக நாங்கள் வருமானம். இவங்க இப்போ யூடியூப்பில் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது, எங்கெங்கேயோ என்னென்னமோ இருக்குது. அதை உட்காந்து மெனக்கெட்டு பண்ணால் ஒவ்வொருத்தர் ஒரு ஸ்டைல் வச்சுட்டு போனால் இப்போ நல்லாயிருக்கும். எல்லாமே சினிமா பண்ணும்போது சினிமா வந்துடுது. எல்லாருமே இந்த மாதிரி கேனத்தனமாக, சரி நம்ம ஒரு கேனத்தனமாக பண்ண ஆரம்பிச்சோம், சரி இதை நம்ம க இது பண்ணுவோம்னு ஆரம்பிச்சிடுறாங்க. ஒவ்வொருத்தர் ஒரு பேட்டர்ன்.
அதான் பத்திரிக்கை பத்திரிக்கையை வாங்கி படிப்பவர்களை விட பத்திரிக்கையாளர் அதிகமாயிட்டாங்கன்றீங்க.
பத்திரிகையாளர்கள் இல்லை, ஒரு கேமரா வச்சிருங்க பத்திரிகையாளர் சொல்கிறாங்க சார் இன்னைக்கு. அதாவது இதில் இந்த நம்ம இதில் வருவோம் இல்லையா, நம்ம விமர்சனம் இப்போ இதெல்லாம் போவோம், ப்ரெஸ் மீட் போவோம், இதெல்லாம் போவோம். இவங்களும் ஒரு கேமராவோட வச்சுட்டு இவங்களும் நான் ஒரு பத்திரிகைன்னு வருவாங்க, பேசுவாங்க. சில பேர் அதை வந்து எதில் எழுதுறீங்கன்னா ஃபேஸ்புக்கில் எழுதுறேன் அப்படிம்பாங்க.
அதில் என்ன பண்ணுறது? நீங்கள் பிளாக் பிளாக் எழுதுகிற ஆட்கள் இருக்காங்க. அது வந்து ப பெரிய ஆட்கள் ஒவ்வொரு சார் பெரிய ஆட்கள்லாம் உங்களை எஸ் ராமகிருஷ்ணன், உங்களுக்கு ஒரு அந்த அந்த புளி புளிச்ச மாவு நம்ம ஜெய ஜெயமோகன்னு, இவங்கெல்லாம் பிளாக்ல எழுதுகிற ஆட்கள். அந்த மாதிரி அது வேறு வேறு கேட்டகரி. அது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஃபோட்டோ இதை வச்சுட்டு போய் அந்த ஃபோட்டோ எடுத்து ஏதாச்சும் வந்து உங்களுடைய ஃபேஸ்புக்கில் இதில் போட்டு முடிஞ்சது, அவ்வளோதான். இந்த மாதிரி ஆட்கள். எனக்கு முன்னாடியே ஒருத்தர் வருவார், பழைய பத்திரிகையாளர். அவர் அவர் வந்து ரிப்போ கேமரா, அதாவது பிஆர்ஓ இருந்தவர். ஆனால் எதில் நீங்கள் எழுதுறீங்க வர்றீங்களே அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் எழுதுகிறேன்ப்பா, பார்க்கலையாப்பா நீ அப்படின்னாரு. சரி பார்க்குறேனே அப்படின்னு. அதை ஒரு அவர் ப பழைய பழம்பெரும் பிஆர்ஓ அவர் இப்படி சொல்லுவார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து தீனி போட்டாகணும். நீங்கள் ஒரு பூதம் மாதிரி அது, இந்த பூதத்துக்கு டெய்லி நீங்கள் ஏதாச்சும் ஒரு தீனி போடணும். தீனி போடலைன்னா பூதத்தை நீங்கள் மறந்துடுவாங்க. அதனால் டெய்லி ஒரு தீனி போட்டுட்டு தான் இருக்கணும். டெய்லி ஏதாச்சும் பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால் வந்து சில பேர் கிரியேட் பண்ணி தன தனக்குன்னு ஒரு இது வச்சுக்குவாங்க. சில பேர் பழைய பாடல்கள் அல்லது அந்த பாடல் பிறந்த கதை அப்படின்னு வச்சுக்குவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேட்டர்ன். ஒரு சிலர் இந்த இப்போ இந்த மாதிரி சில கோமாளிகள் யார் இருக்காங்க, சொல் புடி இந்த கோமாளிகளை கொஞ்சம் கே இது எடு அப்படிங்கிற இப்படி போயிடும்.
சரி, என்னோட கடைசி கேள்வி சார். இப்ப நீங்க சொன்னீங்க சோசியல் மீடியா வந்து அவங்க சேனலுக்கு தீனி போடுறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை பண்றாங்க, அது கோமாளித்தனமா இருந்தாலும் சரி, இல்ல விளையாட்டுத்தனமா இருந்தாலும் சரி.
ஆமாம்
ஆனா மக்களும் இங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை ரசிச்சு பார்க்கணும்னு தெரியாம இந்த மாதிரி விஷயங்களை ரசிக்கிறாங்க. அதுக்கு வந்து இன்னும் நல்லா பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் போடுறாங்க.
ஆமாம்.
இப்போ பெசன்ட் நகர் ரவி கூட ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தாருங்க சார், சினிமா சினிமாவுக்கு வாய்ப்பு தேடி வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்றவங்கள, இந்த மாதிரி என்ன பண்றோன்னே தெரியாம பண்றவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுக்குறீங்களே, இது சினிமாவா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது சினிமா கிடையாது. இது வந்து சோஷியல் மீடியா. இங்கே வந்து நீங்கள் வந்து சினிமா நீங்கள் தேட்டருக்கு போய் பார்த்து தான் ஆகணும். இது ஃப்ரீயாக பார்க்குறீங்க. அதனால் உங்களுக்கு வந்து யாரும் தடுக்க முடியல. முன்னையெல்லாம் பேப்பர் டெய்லி தினத்தந்தி பா தினமும் காலைல தினத்தந்தி பார்த்து தான் மற்ற வேலை பார்க்குற ஆட்கள் இருந்தாங்க. டெய்லி போயிட்டு உங்களுக்கு சிந்துபாத் படித்து தான் இப்போ ஸ்கூல் போகிற பசங்க சிந்துபாத் படிச்சிருவாங்க.
அந்த கன்னித்தீவு
ஆமாம், கன்னித்தீவு கன்னித்தீவு அப்படின்னு ஒரு இது, அது படிச்சுட்டு போய் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் இரும்பு கை மாயாவி இன்னைக்கு என்ன வந்தார் தெரியுமா அப்படி அவர் பேசிக்குவாங்க. இன்றைக்கி யார் அது பேசிக்கிறாங்க? இந்த கிரியேட்டிவ் கிடையாது. கிரியேட்டிவ் போயிடுச்சு. நீங்கள் படிக்க படிக்க தான் கிரியேட்டிவ் வரும். பார்த்துட்டே போனீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு உங்கள் மைண்டு சைலண்ட் ஆகிட்டு இதில் இதில் போயிட்டே இருக்கும். இதுலேயே கவனமாக இருக்கும், வேறு கவனம் வராது. சமீபத்தில் இவர் கூட ஒரு ஏதோ ஒரு பெரிய மீட்டிங்கில் கூட இவர் பேசியிருந்தார், சைதை துரைசாமி. நம்ம மாணவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னன்னா, டெய்லி த ப பத்திரிகை படிங்க, தினமும் பத்திரிகை படிங்க. அப்புறம் நியூஸுங்கிறது நியூஸுக்காக மட்டும் டிவி பாருங்கள். இந்த சமூக வலைத்தளங்களை வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் தேடலுக்காக மட்டும் பாருங்கள். மற்றபடி பத்திரிகை படிங்க.
அது நீங்கள் அதிலே போயிட்டீங்கன்னா அதிலே போயிட்டீங்கன்னா இதாகிடுவீங்கன்னு சொல்கிறாரு அவர். நீங்கள் அதை பார்க்கலாம், ஆனால் அதிலே வந்து யாரும் ஸ்டாரை உருவாக்க முடியாது. இவங்களாம் உருவாக்கிறது இந்த மாதிரி. சரி, ஓகே, நேரம் கிடைக்கும்போது சிரித்து பார்த்து சிரித்து பா சிரித்து பார்க்க ஒரு விஷயம் அது. அவங்கள சிரித்து கடந்து போயிடுறாங்க. அதோடு அவர் வந்து சினிமாவுக்கு வந்து காமெடியான்னு ஏற்றுக்க மாட்டாங்க. சினிமா வேறு.
ஏசுன்னு ஒரு படத்துல கூட நடிச்சார் சார். அது ஒரு அதுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்தா இருப்பாருங்க. அதான் சார் ஏத்துக்கவே முடியாது. அதாவது அதுல வந்து விஜயா
அல்ல, இவர் நடித்ததால என்ன தெரியல, அந்த விஜய் சேதுபதியுடைய மார்க்கெட்டும் போயிடுச்சு. அந்த படமே பட படமே குப்பையாக போச்சு. அவர் நடித்ததுனால என்னன்னு தெரியல. அப்படி ஒரு ராசி இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்து மக்களே பார்த்து இந்த மாதிரி ராசி உள்ள நல்ல ஆளும் இருக்காங்க படத்தில். இல்லை, அது வந்து சினிமாவில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு காமெடியானா நிற்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது நீங்கள் நின்று உங்களை கவனிக்க வைக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட டேலண்ட் இருக்கணும். இப்போ வந்து தன்னை வந்து ஒரு இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் சோஷியல் மீடியாவில் ரசித்து போயிடுவாங்க. சினிமாவில் ரொம்ப நாள் நிற்காது அது. சினிமாவில் வந்து நீங்கள் இன்றைக்கி பார்த்து நாளைக்கு பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அது பயங்கரம் போர் அடிச்சிடும். சும்மா ஒரு நிமிஷம் வந்து போகலாம் நீங்கள், அவ்வளோதான். அந்த ஒரு நிமிஷத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத ஒரு விளம்பர இது வரும் இல்லையா, விளம்பரத்துக்கான இது வந்து மெனக்கெடல் வந்து மாதக்கணக்காக யோசிப்பாங்க. அது அஞ்சு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷத்தில் நீங்கள் கொடுத்து சொல்லி ஆகணும். பத்து நிமிஷம் ஆறு நிமிஷம் அப்படின்னு குறைச்சி குறைச்சி கடைசியில் ஒரு நிமிஷம் சொல்லி ஒரு நிமிஷத்தில் நீங்கள் எப்படி கவர்றீங்கிறது தான் அது. அதுக்கான டேலண்ட் இருக்கணும். இப்போ கவுண்டமணி செந்தில் நீங்கள் வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோம், வடிவேல் பேசிகிட்டு இருக்கோம்னா அதுக்கான உரம் போட்டிருக்காங்க, அதுக்கான ஒரு டேலண்ட் இருந்தது. அவங்க அவங்க இது தானே இன்னைக்கு ஃபுல்லாக சமூக ஊடகங்களில் ஓடிக்கிட்டு இருக்கு. இவருக்கு அந்த மாதிரி வருமானம் வராது.
ஓகே சார், இப்போ இவர் மேல வந்து புகார் கொடுத்துருக்காங்களா சார்? இப்போ இவர் அரெஸ்ட் பண்ணுவாங்களா?
ஆமாம், இல்லை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, கூப்பிட்டு புத்திமதி சொல்லி அனுப்பிடுவாங்க. ஏன் என்னய்யா கேனத்தனமெல்லாம் பண்ணிட்டு இருக்க, போயா இந்த மாதிரி பண்ணாது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுவாங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க. பெரிய இது அவர் ஜாதியை பற்றி பேசுகிறதுக்கு அவ்வளோதானே, எல்லோரும் பேசுகிறாங்களா அந்த பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. அது பெரிய ஒரு பெரிய இது கிடையாது கிடையாது. அதனால் கூப்பிட்டு ஒரு சும்மா ஒரு இல்லாட்டி ஃபோனில் கூப்பிட்டு ஏதாச்சும் மிரட்டி விட்ருவாங்க, அவ்வளோதான்.
ஓகே, நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி சார்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.